தக் லைஃப் படத்தோட ரிலீஸ் டேட் கிளிம்ஸை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணும்போதே அந்த படத்து மேலே அந்த ஹைப்பு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கிளம்பிருச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த டீசர் ஃபைனல் எண்டில் வந்து நம்ம கமல்ஹாசன் சார் வந்து கண்ணாடி கழட்டிட்டு அந்த ஃப்ரேமில் பார்க்கும்போது பெரிய லெவலில் ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் சாரோட லைஃப் ஹிஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு அந்த ஒரு ரிலீஸ் கிளிம்ஸை ரிலீஸ் பண்ணாங்கல்ல, அதுக்கு வந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு பார்த்தீங்கன்னா எதுக்குமே கிடச்சதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தக் லைஃப் படத்தோட அந்த ரிலீஸ் கிளிம்ஸ் அப்படின்றது இருந்துச்சு. ஒவ்வொரு ஃப்ரேமும் சரி, ஒவ்வொரு பேக் ஷாட்டும் சரி, background score, BGM, cinematography work எல்லாமே பார்த்தீங்கன்னா தரமாக கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கிளிம்ஸோட கட்டே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா படம் வந்து ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற நிலமையில நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ட்ரெய்லரை வந்து 5 மணிக்கு ரிலீஸ் பண்ண போறதா ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் அவங்க சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டார் கேஸ்ட், நிறைய டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பார்த்து முடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களும் பார்த்தீங்கன்னா பார்த்து முடிச்சிட்டாரு. கமல்ஹாசன் சாரோட ஒரு மிகப்பெரிய நண்பராக இருக்கிறதுனால சூப்பர் ஸ்டார் சார், அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீடியோ வந்து அமுச்சு விட்ருக்காரு அவரோட ஃபோனுக்கு. அவர் பார்த்தீங்கன்னா பார்த்தாராமா, பார்த்துட்டு என்னையா இது இந்தளவுக்கு ஒரு ட்ரெய்லர் வந்து ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. மணிரத்னமும் சரி, படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியன்ஸும் சரி பயங்கரமாக பாராட்டியிருக்காரு. ஸோ காட் லெவலான ஒரு மேக்கிங் வந்து பண்ணியிருக்காரு மணிரத்னம். கண்டிப்பாக இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்றது வேற லெவலில் ஏகிற போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். நாளைக்கு படத்துடைய அஃபிஷியல் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகுது. இதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.